பேங்க்ல இருந்து நேராக வீட்டுக்கு வாரீங்க. கொஞ்ச நேரத்தில் யாரோ ஒரு ஆள் உங்களோட வீட்டு கதவை தட்டி உங்களோட பேங்க் கார்டை களவெடுத்துட்டு போனால் எப்படி இருக்கும்? இதற்கு முன்னால் விட்பி நோர்த் யோர்க் நகரம்,
She put this chain around me and the same time stole mine.
நேற்று முன்தினம் மார்க்கம் நகரில் ஒரு Tamil பெண்ணின் சங்கிலி வித்தியாசமான முறையில் பறிக்கப்பட்டுள்ளது. குரோசரி கார்ட்டில் வாலெட்டை களவெடுக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் குரோசரியை பே பண்ணிட்டு பார்க்கிங் லோட்டுக்கு போகும் பொழுதே இப்போ களவெடுக்கிறாங்க. வேல்யூ வில்லேஜுக்கு நீங்கள் டியூஸ்டேஸில் போவீங்களா இருந்தால் ஃபோன் வாலெட் இல்லாமல் தான் வீடு வந்து சேருவீங்க.
This is normal for Tuesdays. Her answer to us was, it's a Tuesday.
இந்த Tamil லேடி பார்க்கில் பெஞ்சில் இருந்திருக்கிறாங்க. பேர பிள்ளைகள் வந்து பார்க்கில் விளையாடி கொண்டு இருந்திருக்காங்க. அதே வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஒன்டாரியோவில் பரவலாக நடக்கிற ஒரு சில களவுகளை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலிருந்து நாங்கள் எங்களை எப்படி பாதுகாப்பது? ஒரு சில வீடியோ கிளிப்பை வந்து பப்ளிசிட்டி பண்ண முடியாது, கம்யூனிட்டி கைட்லைன் பிரச்சனைகள் வரலாம். எல்லா மக்களுமே இதை விரும்ப மாட்டாங்க, பார்க்க பயங்கரமாக கூட இருக்கும். இதனால் நான் வெறும் பிக்சரை மட்டும் இங்கே போஸ்ட் பண்ணுறேன். அதிகமாக இவங்க சீனியர்ஸை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்களால தான் குயிக்காக ரியாக்ட் பண்ண முடியாது. உடல் பலவீனம், நிதானம் குறைவு, தடுமாற்றம் அதிகம். ஒரு நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணுறதா கூட அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறாங்க. ஸோ இவங்களோட டார்கெட் வந்து சீனியர்ஸ் தான். சரி, இதை யாரு செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க? கடைசியாக மார்க்கம் நகரத்தில் ஒரு Tamil பெண்ணின் சங்கிலியை ஒரு வித்தியாசமான முறையில் பறிச்சிருக்கிறாங்க. முதல்ல நியூ மார்க்கெட்டில் நடந்த இந்த சம்பவத்தை பார்ப்போம். இது ஒரு ஆர்டிக்கலாகவே வந்தது. ஒரு லேடி நேர் வீட்டிலேருந்து நேராக பேங்க்குக்கு போயிருக்கிறாங்க. பேங்க்கில் மெஷினில் காசை விட்ரோ பண்ணிவிட்டு அப்படியே க்ரோசரி போயிருக்கிறாங்க. க்ரோசரியை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்தில் வீட்டு கதவை யாரோ தட்டியிருக்கிறாங்க. இவங்க போய் அந்த கதவை திறக்க யாரோ ஒரு நபர் ஒரு கேனோட இருந்திருக்கிறார். கேட்டால் கார் பழுதா போச்சு, காருக்கு கொஞ்சம் தண்ணி தேவையுண்டு. இவங்க வீட்டுக்குள்ளே போய் தண்ணி எடுத்துட்டு வர டைமில் இந்த நபர் டைனிங் டேபிளில் இருந்த இந்த லேடியோட வாலெட்டுக்குள்ளே இருக்கிற பேங்க் கார்டை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வீட்டை விட்டு ஓடி போயிட்டார். இந்த லேடி அதை கவனிச்சிட்டாங்க. இவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்யறன்னு தெரியாமல் திருப்பி ட்ரைவ் பண்ணி பேங்க்குக்கு போய் பேங்க்கில் முறையிட்டிருக்கிறாங்க. இப்படி பேங்க் கார்டை யாரோ வீடு வீட்டை வந்து களவெடுத்துட்டு போயிட்டாங்கன்ட்டு. பேங்க் என்ன செய்திருக்கு, உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. இதுதான் நடந்தது. உண்மையிலே இங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த லேடி பேங்க்கில் போய் மெஷினில் வந்து காசை விட்ரோ பண்ணும் பொழுது இந்த நபர் அந்த பாஸ் பின் நம்பரை வாட்ச் பண்ணியிருக்கிறார். அந்த பின் நம்பரை வாட்ச் பண்ணிட்டு அவருக்கு இந்த லேடியோட கார்டு தேவைப்பட்டிருக்கு. ஸோ இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், இந்த லேடியை ஃபாலோ பண்ணியிருக்கிறார். இந்த லேடி க்ரோசரி ஸ்டோருக்கு போய் க்ரோசரி வாங்கி வெளியில் வர மட்டும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அங்கேருந்து வீடு போய் சேரும் மட்டும் பின்னுக்கே ஃபாலோ பண்ணி அப்படியே ஒரு கொஞ்ச நேரத்தில் பிளான் பண்ணி இந்த லேடியோட வீட்டுக்குள்ளே போய் அந்த பேங்க் கார்டை களவெடுத்துட்டு வந்திருக்கிறார். இதுதான் இங்கே நடந்தது. நாங்கள் எவ்வளவு தான் சொன்னாலுமே இந்த உள்ள வீட்டில் இருக்கிற அம்மா மேர் இந்த சீனியர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குது. யாராவது கதவை தட்டினா உடனே திறக்கிறது. என்னதான் சொல்லிட்டு போனாலும் கதவை திறக்க வேண்டாம் வேண்டாம்ன்றாலும் இந்த அம்மா மேருக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, யார் வந்தாலுமே இந்த கதவை திறக்கிறது தான். இதே பிரச்சனை தான் க்ரோசரி ஸ்டோர்லேயும் அங்கேயுமே சீனியர்ஸை தான் டார்கெட் பண்ணுறாங்க. செய்கிறது எல்லாமே லேடிஸ் தான். இவங்க ஒரு கார்டில் ஹேண்ட்பேக்கை வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் பொருட்களை எடுக் எடுக்கிறதுக்கு முதல்ல இந்த ஹேண்ட்பேக்கை வந்து இந்த லேடி களவெடுத்துட்டு போகிறாங்க. இந்த லேடிஸ் எப்படி வராங்கன்னு சொன்னால் அவங்க மட்டும் கையில் வந்து கார்டு வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க வெறும் கையோட தான் நடந்து திரிவாங்க. ஆனால் கடை முழுக்க இவங்களை ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ஹேண்ட்பேக்கை களவெடுத்துட்டு போகிறதுக்கு. சேம் சுச்சுவேஷன் தான் இந்த திருட்டில் ரெண்டு லேடிஸ், ஒரு லேடி இந்த சீனியரோட கதைச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க, திசை திருப்புறாங்க அவங்கள. மற்ற லேடி டைம் பார்த்து இந்த ஹேண்ட்பேக்கை களவெடுத்துட்டு வெளியில் போகிறாங்க. இந்த ரெண்டு திருட்டுலையுமே பின்னுக்கு ஒரு ஆண்மகன் இருக்கத்தான் செய்கிறார். ஒரு ஆண் இல்லாமல் இந்த திருட்டுக்களை செய்யவே முடியாது. லேடிஸை யூஸ் பண்ணி இந்த திருட்டுக்களை இவங்க செய்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற பாப்புலேஷனுக்கு வந்து க்ரோசரி ஸ்டோருக்கு ஹேண்ட்பேக்கை கேரி பண்ணுறது அவரை அவ்வளோ ஹெல்த்தி அல்ல. ஏதோ ஒரு டைமில் வந்து நீங்கள் ஹேண்ட்பேக்கை வந்து காட்டில் வச்சுட்டு தான் பொருட்களை வந்து எடுக்க போகிறீங்க, இல்லாட்டி பொருட்களை பார்க்க போகிறீங்க. அந்த டைமுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவை ஒரு டெபிட் கார்டு, ஒரு கிரெடிட் கார்டு, உங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் மட்டும் போதும். ஹேண்ட்பேக் கேரி பண்ண தேவை இல்லை. இப்போ நீங்கள் கொஞ்சம் சீனியர்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஹேண்ட்பேக்குள்ளேயே கிரெடிட் கார்டை பின் நம்பர் எல்லாமே எழுதி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே களவு எடுக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த கார்டுகளை யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த கார்டுகளை அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் போய் வாங்குறது வந்து ப்ரீ பெய்ட் மாஸ்டர் கார்டு இல்லாட்டி விசா கார்டு இல்லாட்டி கிஃப்ட் கார்டுகளை தான் உடனே போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அதுகளை தான் பிறகு தங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையான பொருட்களை அவங்களால வாங்கி யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இதனால தான் தேவையில்லாமல் ஹேண்ட்பேக்கை வந்து க்ரோசரி ஸ்டோருக்கு கேரி பண்ண வேண்டாம். சரி, லேடிஸ்டே ஹேண்ட்பேக்கை தான் ஷாப்பிங் கார்ட்லேருந்து களவெடுக்கிறாங்கன்னு பார்த்தா இங்கே தொண்ணூற்றி மூன்று வயதான ஷாப்பிங் முடிச்சுட்டு கார்ட்டில் பார்க்கிங் லாட்டுக்கு போகும் பொழுது பிட் பாக்கெட் அடிக்கிறாங்க. அதில் ஒருவர் இல்லை, மூன்று பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. இந்த இடத்துல அவர் பிட் பாக்கெட் அடிக்கும் பொழுது அவர் ரியாக்ட் பண்ணுறார், ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் அவருக்கு ஷுவர் இல்லை. பிறகு வாலெட்டை தேடி பார்க்குறார், ஓ வாலெட்டை காணையில். ஆனால் அந்த இடத்துல கூட அவருக்கு யாரோ பிட் பாக்கெட் அடித்த மாதிரி தெரியல, ஆனால் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன்னு தான் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறார். ஷாப்பிங் கார்ட்டுக்குள்ளே தேடி பார்க்குறார். பிறகு டிசைட் பண்ணுறார், ஒருவேளை நான் கேஷியர்கிட்ட வந்து மறந்து போய் விட்டுருக்கலாம், காரை பொருட்களை கொண்டு போய் காரில் ஏற்றிட்டு அங்கே திருப்பி போயிருக்கிறார் கேஷியர்கிட்ட. அங்கே வாலெட்டை காணவில்லை. ஸோ இந்த சிசிடிவி கேமரா படி இந்த மூன்று பேருமே குரோசரி ஸ்டோருக்குள்ளே நடந்து தெரிஞ்சிருக்கிறாங்க. மூன்று பேருமே ஆளையால் பேசிக்கொள்ளவும் இல்லை. இவங்க இருந்த இடம் வந்து கடைசியாக எல்லாருமே கேஷியர்ஸுக்கு முன்னால் தான் வாட்ச் பண்ணி பார்த்துருக்குறாங்க. யார்கிட்ட வாலெட்டில் அதிகமான பணம் இருக்குது, கார்டு இருக்குது, கேஷ் இருக்குன்னு எல்லாமே. ஸோ டார்கெட் பண்ணிட்டாங்க இவரை. வெளியில் போவிட்டு நைஸாக பிட் பாக்கெட் அடிச்சுட்டு பக்கத்துலேயே இருந்திருக்கிறாங்க. இவர் ரியாக்ட் பண்ணல. அப்படியே ரியாக்ட் பண்ணாலும் இவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. தொண்ணூற்றி மூன்று வயது, அப்படியே தெரிஞ்சால் கூட உடல் பலன் இல்லை இவங்களோட ஃபைட் பண்ணுறதுக்கு. அவங்க எப்படியோ தப்பி போயிடத்தான் போகிறாங்க. ஸோ ஈஸி டார்கெட் வந்து சீனியர்ஸ் தான். நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும் இந்த மாதிரி சீனியர்ஸ், அதாவது இவர் இந்த வாலெட்டை எங்கே கேரி பண்ணுறது, அதாவது எப்படி கேரி பண்ணுறேன்ட்டு. அடுத்தது வேல்யூ வில்லேஜ். நீங்கள் டியூஸ்டேஸில் போவீங்களா இருந்தால் உங்களை பொருட்களை லூஸ் பண்ணிட்டு தான் வருவீங்க. இங்கே இந்த லேடி வந்து காலம்பு போயிருக்கிறாங்க. போய் அஞ்சு நிமிஷமும் இல்லை உங்களோட ஃபோனை வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபோனை காணையிலேருந்து பக்கத்தில் இருக்கிற சீனியர்ஸ் ஒரு ஒரு ஃபேமிலி இருந்திருக்கு, அங்கே கேட்டிருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களோட ஃபோனே காணையிலையா? எங்களோட ஃபோனையும் காணையில், எங்களோட வாலெட்டையும் காணையிலண்டு. நேராக கேஷியர்கிட்ட போய் முறையிட்டிருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க இன்றைக்கு டியூஸ்டேண்டு.
This is normal for Tuesdays. Her answer to us was, it's a Tuesday.
Value வில்லேஜில் டியூஸ்டே வந்து சீனியர்ஸ் டே. ஸோ சீனியர்ஸுக்கு டிஸ்கவுண்டான டே. ஸோ எல்லா சீனியர்ஸுமே டியூஸ்டேல தான் வேல்யூ வில்லேஜுக்கு ஷாப்பிங்குக்கு போவாங்க. இதில் பெரிய ஜோக் என்னன்னு சொன்னால், இவங்கள்ட்ட களவெடுக்கிறதுமே சீனியர்ஸாக தான் அங்கே இருக்கிறாங்க. சரி, எப்படியோ பொருட்களை வாங்கிட்டோம். பார்க்கிங் லோட்டுக்கு வருவோம்னு பார்த்தா அங்கே ஒரு கூட்டம் இருக்குது. இவங்களோட ஹேண்ட்பேக்கை பறிச்சுட்டு ஓடுற கூட்டம். பறிச்சா பிறகு அவங்க என்ன தான் செய்கிறது? இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் வந்து Canada வுக்கு வந்த நியூ இமிக்ரன்ஸும் Canada வோட பாப்புலேஷனும் தான் காரணம். இன்னும் ஒரு ஸ்டைலில் வந்து இந்த களவுகள் நடக்கின்றது பார்க்கிங் லாட்டில். எப்படின்னு சொன்னால் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக வராங்க. இந்த சீனியர் கார்ட் முழுக்க பொருட்களில் வரும் பொழுது நாங்கள் ஹெல்ப் பண்ணி விடுறோம் லோட் பண்ணுறதுக்கு, நீங்கள் ட்ரங்கை ஓப்பன் பண்ணுங்கன்னு வாலண்டியராக ஹெல்ப் பண்ணுற மாதிரி போவாங்க. இந்த டைமில் அந்த சீனியர் வந்து ட்ரங்கை திறக்கும் முதல்ல ஹேண்ட்பேக்கை கொண்டு போய் சீட்டில் வச்சுட்டு ட்ரங்கை திறந்துட்டு சீனியரை வந்து பின்னுக்கு ட்ரங்க்கில் வந்து பேருக பொருட்களை நாங்கள் எங்கே ஏற்றணும்ட்டு. இந்த டைமில் பாய் ஃப்ரெண்ட் வந்து சீனியரோட நல்லா பேச்சு கொடுத்து கொடுத்து ட்ரங்க்கில் லோட் பண்ணும் பொழுது இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் முன்னுக்கு போய் அந்த சீனியரோட வாலெட்டில் ஹேண்ட்பேக்கில் போய் தேவையான கிரெடிட் கார்டு எல்லாத்தையுமே களவெடுத்துடுறாங்க. ஸோ ஒரு கிழமைக்கு பிறகு இல்லாட்டி நாலு நாளைக்கு பிறகு தான் தெரியும், பேங்க்லேருந்து கால் வரும் பொழுது தான் தெரியும் கிரெடிட் கார்டுலேருந்து பத்து இருபதாயிரம் டாலர் எல்லாமே வெளியில் போயிருக்குண்டு. அப்போ தான் தெரியும் இந்த லேடிக்கு எங்கே களவு நடந்திருக்குண்டு. ஸோ கவனமாக இருக்க, இப்படியும் களவு நடக்கின்றது.
அடுத்தது மார்க்கத்தில் ஒரு களவு நடந்திருக்கு. அதுவும் ஒரு Tamil லேடியிட செயினை களவெடுத்திருக்கிறாங்க, எந்த வித ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல். இதுக்கு முதல்ல விப்பியில் இப்படி ஒரு களவு நடந்திருந்தது. அதுக்கு பிறகு வந்து நோர்த் யோர்க்கில் ஒரு களவு நடந்தது. எப்படின்னு சொன்னால், ஒரு சீனியர்ட வீட்டை போய் கதவை தட்டி அவரை வெளியில் வந்த பிறகு எனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுது, வேணும்ட்டா என் செயினை நீங்கள் வச்சு கொள்ளு கொண்டு போட்டுட்டு அதே டைம்லேயே அவர்கிட்ட செயினை களவெடுத்து போட்டுட்டு அப்படியே ஓடி போயிட்டாங்க. ஸோ ஃபேக்கான ஒரு செயினை போட்டுட்டு உண்மையான பவுன் செயினை களவெடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
She puts this chain around me and the same time stole mine. And this is all fake.
இன்னும் ஒரு சுச்சுவேஷன் வேன்கூவரில் மதர்ஸ் டே அன்று நடந்துள்ளது. இந்த பாட்டி கார்டனில் இருந்திருக்கிறாங்க. இந்த லேடி அப்படி நடந்து வந்து அந்த பாட்டியோட கதைச்சு ஹாப்பி மதர்ஸ் டேன்னு விஷ் பண்ணி அவங்கள ஹக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஹக் பண்ணும் பொழுது அந்த செயினை அப்படியே கலட்டிட்டு அப்படியே ஓடி போயிட்டாங்க. ஆனால் அந்த பாட்டிக்கு உடனே தெரிஞ்சிருக்கு இந்த செயினை வந்து களவெடுத்துட்டு ஓடுறாங்கன்ட்டு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே பதட்டப்படுவீங்க. அந்த பாட்டி அந்த இடத்துல விழுந்து விழுந்து பதட்டப்பட்டு பதட்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறா. ஏன்னு சொன்னால் அந்த செயின் வந்து அவங்களுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு செயின், அவங்களுக்கு வெட்டிங்குக்கு கிடைச்ச அந்த செயின். இன்றைக்கும் பாட்டி போலீஸுக்கு டெய்லி போய் செயின் கிடைச்சதா செயின் கிடைச்சதான்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்களாம். நேற்று மார்க்கத்தில் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக நடந்தது. இந்த Tamil லேடி பார்க்கில் பெஞ்சில் இருந்திருக்கிறாங்க. பேர பிள்ளைகள் வந்து பார்க்கில் விளையாடி கொண்டு இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அந்த பார்க்கில் பார்க்கக்கூடிய அளவில் கண்ணுக்கு முன்னால் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் ஒரு லேடி ஓடி வந்திருக்கிறா. வந்து தன்னுடைய செயினை வந்து இந்த லேடியோட கழுத்தில் போட்டுட்டு வ வச்சுக்கொள்ளுங்க, இந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து என்னை துரத்தி கொண்டு வரார், இந்த செயினை பறிக்கிறதுக்குண்டு அந்த லேடி கழுத்தில் போட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டாங்க. போகிற டைமில் இந்த லேடி ரியாக்ட் பண்ண முதலே பாய் ஃப்ரெண்ட் நடந்து வரார். வரும்பொழுது where are you going where are you going என்று கேட்டுக்கொண்டு வந்துடும் பொழுது இந்த லேடியோட கன்சன்ட்ரேட் எல்லாமே இந்த செயின்ல இல்லை, அந்த பாய் பாய் ஃப்ரெண்டை தான் பார்த்து கொண்டிருக்கார். இப்படியே பாய் ஃப்ரெண்ட் போக இந்த லேடி திருப்பி திருப்பி பார்க்க செயினை போட்ட லேடி திரும்பி வந்து உடனே என் செயின் thank you சொல்லிட்டு இந்த செயினை தாங்க நான் போகிறேன்னு சொல்லி செயினை எடுக்கிறதுக்குள்ளே அந்த பாய் ஃப்ரெண்ட் திருப்பி ஓடி வந்து இஸ் my எந்த செயின் எந்த செயின் கத்தி கொண்டு வர இந்த லேடி இந்த செயினை எடுத்துட்டு அப்படியே ஓடி போக அந்த பாய் ஃப்ரெண்டும் துரத்தி கொண்டு போறார். அவரை துரத்தி கொண்டு போக இந்த பெஞ்சில் இருந்த அந்த Tamil லேடிக்கு என்ன நடந்துட்டு தெரியாமல் இந்த செயினை பற்றி ஒரி பண்ணாமல் அவங்களே பார்த்து கொண்டு இருந்திருக்காங்க என்ன நடக்குதுன்னு. ஆனால் கடைசியாக ரெண்டு பேரும் அவங்க ஓடி போய் ஒரே கார்லேயே அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. போன அப்புறம் தான் லேடி யோசிச்சா ஏதோ சம்திங் ராங்குண்டு. ஆனால் வீட்டை இந்த லேடி போன அப்புறம் தான் தெரியும் செயின் மாறுபட்டிருக்கு. அதாவது லேடியோட கழுத்தில் இருந்த ஒரிஜினல் செயினை அவங்க களவெடுத்துட்டு ஃபேக்கான ஒரு செயினை போட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு வெல் பிளான் பண்ணி ஒரு பப்ளிக்கில் இன்றைக்கு களவெடுக்கிறாங்கடா. யோசிச்சு பாருங்க எவ்வளவு அவதானமாக நாங்கள் இருக்க வேணுமெண்டு.
களவுல வந்து எந்த இடத்துலையுமே செயினை மாற்றி எடுத்ததோ இல்லாட்டி மாற்ற போகிற டைம்லேயோ இந்த லேடியோட கவனத்தை அவங்க திசை திருப்பவே இல்லை. எல்லா கவனமுமே அந்த பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டில் தான் இவருக்கு இருந்தது வழியே தன் கழுத்தில் என்ன வந்து விழுந்தது என்ன வெளியில் போனன்றதை திங்க் பண்ணுறதுக்கு அவங்க டைமே கொடுக்கவில்லை. இதுதான் இந்த டாக்டிக் அவங்க யூஸ் பண்ணுற, டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது. அதாவது தங்களே கவனித்து கொண்டிருக்க வேணும், இங்கே என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. இப்போ நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் திங்க் பண்ணி, அதாவது நீங்கள் யோசிக்கிறதுக்கு முதல்ல எல்லாமே நடந்து முடியுது. அதாவது இனிமேல் யாராவது உங்களோட பேச வராங்கன்னு சொன்னால் நேருக்கு நேராக ஒரு அஞ்சு அடி தள்ளி இருந்து பேசுங்க. அவர் கிட்ட கிட்ட வருவார் இருந்தால் இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. எதுக்குமே டிஸ்டன்ஸ் மெயின் பண் மெயின்டைன் பண்ணி கதைக்கிறதான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து தகுந்ததாக இருக்கும். பொதுவாக என்னுடைய வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்பதில்லை. ஆனால் இந்த மாதிரி வீடியோக்களை ஷேர் பண்ணால் ஒரு சிலருக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.